அமெரிக்க தொழிலதிபர் Elon Musk உணவக தொழிலில் கால் பதிக்க இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஆட்டோமொபைல் துறையில் டெஸ்லா கார், விண்வெளி துறையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், எக்ஸ் சமூக வலைதளம் என தொழில்துறையில் Elon Musk கோலோச்சி வருகிறார். மேலும் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு புதிதாக உருவாக்கிய DOGE எனப்படும் செயல்திறன் மேம்பாட்டுத் துறையின் தலைவராகவும் Elon Musk இருக்கிறார். இந்நிலையில் அவர் உணவகத் துறையில் கால் பதிக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே Elon Musk தனது உணவக தொழில் குறித்து அறிவித்திருந்தார். இப்போது அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர இருக்கிறார். இது சாதாரணமான உணவு சாப்பிடும் இடமாக மட்டுமல்லாமல் திரையரங்கம், மின்சார வாகனங்களுக்கு சார்ஜ் செய்யும் வசதியுடன் கூடிய உணவகமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் இருந்த டிரைவ் இன் திரையரங்குகள் பாணியில் இந்த உணவகங்கள் வடிவமைக்கப்பட்டு வருகின்றன. இதற்கான கட்டுமான பணிகள் சில மாதங்களுக்கு முன்பே தொடங்கிவிட்டன. டெஸ்லா செயலியில் உணவகத்தில் பரிமாறப்படும் உணவு வகைகளின் பட்டியலை பதிவேற்றம் செய்யும் பணிகளும் நடந்து வருகின்றன. Elon Musk விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.